வணக்கம், நான் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். பலன் அப்படின்னு சொல்லும்போது அது கிரகங்கள் மட்டும்தான் கொடுக்குது அப்படின்னு நிறைய நேரத்தில் ஒரு புரிதல் இருக்குது. கிரகங்கள் வழி கொடுத்தாலும் காலமும் இடம் கொடுத்தால்தான் ஒரு நிகழ்வு நடத்த முடியும். இப்போ நமக்கு நிறைய நேரத்தில் பகீரத பிரயத்தனம் பண்ணுவோம், ஆனால் கிரகங்கள் அமைப்பு பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஆனாலும் அந்த செயல்பாடு ஒரு முழுமை பெறாமல் அறகுறையாக நிற்கிறத பார்க்கலாம். இதுக்கு கால நிர்ணயம் பண்ணுறது ரொம்ப முக்கியம். காலம் அப்படின்னு சொல்லும்போது கிரகங்களை தாண்டி இருக்கிற ஒரு நிகழ்வு. இதை ALP ஜோதிடத்தில் ரொம்ப அழகாக Pothuvudaimoorthy ஐயா நிர்ணயம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்தந்த காலகட்டத்தில் நிகழ்வுகள் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி இது எதிர்காலத்திற்கான நிகழ்வு. இங்கே திட்டமிடல் மட்டும் செய்ய முடியும், செயல்படுத்த முடியாத ஒரு நிலை இருக்கும். நிறைய பிளான் பண்ணுறேன் சார், ஆனால் எக்ஸிக்யூஷனுக்கு நகரவே மாட்டேங்குது. ஒரு பேங்க் லோன் ட்ரை பண்ணுறேன் வீடு கட்டுறதுக்கு, ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்கு அமைப்பே வரமாட்டேங்குது, லோன் சாங்ஷனே ஆக மாட்டேங்குது. இப்படிங்கிற தடையோ, அல்லது ஒரு திருமணத்தை ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எல்லாம் பேசி சரியாகிற மாதிரி தான் இருக்குது, ஆனால் ப்ராக்டிக்கலாக நடைமுறைக்கு வர மாட்டேங்குது இப்படிங்கிற நிகழ்வோ, இல்லை ஒரு குழந்தை பிறப்பை பற்றியோ, இந்த மாதிரி பல நிகழ்வுகள், ரொம்ப முக்கியமான நிகழ்வுகளை நம்ம முயற்சி பண்ணிகிட்ருப்போம். இதுக்கு கிரக தடைகள் இல்லாத காரணங்கள் இருக்கான்னா கால தடை இருக்குது. இப்போ கிரகங்கள் கை கொடுத்தாலும் காலங்கள் கை கொடுக்காமல் ஒரு நிகழ்வு நடக்காது அப்படிங்கிறதுக்கு ALP ஜோதிடம் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போ கிரகங்கள் வழி இருந்தாலும் காலம் நிர்ணயம் பண்ணணும், காலம் வழி கொடுத்தாலும் கிரகமும் வழி கொடுக்கணும். இப்போ கிரகமும் காலமும் வழி கொடுத்தால்தான் ஒரு செயல் நடக்கும் அப்படிங்கிறத இங்கே தெளி தெளிவாக நம்ம பதிவு பண்ணுறோம். ALP ஜோதிடம் படிச்சிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். ALP ஜோதிடம் படித்து தான் தீரணுமா அப்படிலாம் நம்ம ஒன்றும் இங்கே யாரையும் கட்டாயப்படுத்தலை. பட் ALP software download பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஜாதகத்தை போட்டுக்கோங்க. ALP கட்டத்துக்கு கீழே ஒரு டேப்லெட் காலம் இருக்குது, அது ALP நட்சத்திர புள்ளின்னு ஒன்று இருக்குது. இது பார்த்தா நீங்களே தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோ சுலபமாக தான் இது இருக்குது. அப்படின்போது ஒரு சில நட்சத்திரங்களில் பாதங்களில் ALP கடந்து கொண்டு இருக்கும் காலகட்டத்தில் உங்களுக்கு நிகழ்வுகள் நடக்காது. இதை முன்கூட்டியே ஆரம்பிச்சிடணும், இல்லை முன்கூட்டியே செயல்படுத்தி முடிச்சிருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ரொம்ப இக்கட்டான நிறைய நேரத்தில் நாங்கள் பார்க்குற ஜாதகங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார் குழந்தைக்கு 26 வயசாகிடுச்சு சார், இன்னும் 3 வருஷத்துக்கு திருமண வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்றது ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை பாருங்கள். இதை 22 வயசுலேருந்து 26 வயசுக்கு வரைக்கும் வாய்ப்பு வந்து தானே வாய்ப்பு வந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் பயன்படுத்தாமல் 26 வயசில் திருமண தடை, நான் போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி கோவிலையும் பரிகாரத்தையும் இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல பார்த்தோன்னா அது எல்லாமே ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற இடத்துல தான் வந்து நிற்கும். ஏன்னா காலம் வழி கொடுக்கல அப்படிங்கிற நிர்ணயம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் போகுது. பரணி நட்சத்திரம் 3ஆம் பாகம் போகும் காலத்தில் அது நிகழ்காலமாக இருக்கும். இந்த நிகழ்காலத்தில் ஒரு நிகழ்வு நடக்குமான்னா அழகாக நடக்கும். காலம் வழி கொடுத்துரும், கிரகம் வழி கொடுக்குதான்றது மட்டும் ஜோதிட ரீதியாக பார்க்கணும். அப்போது பரணி 3 முடிஞ்சிடுச்சு. பரணி 4ல் புதுசாக ஏதாவது காரியம் தொடங்கலாமான்னா புது காரியங்கள் தொடங்க முடியாது. ஏற்கனவே நடந்த நிகழ்வினுடைய தொடர்ச்சிகள் இங்கே இருக்கும். ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட செயல்கள் இங்கே முழுமை பெறுமானா இங்கே முழுமை பெறும். இப்போ இந்த 2 வருடங்களில் நடத்த முடியாத நிகழ்வு கார்த்திகை 1 வரும்போது அது எதிர்காலம் அப்படின்ற ALP ஜோதிடத்தில் எதிர்காலம் அப்படின்னு காட்டுது. இந்த எதிர்காலத்தில் எந்த நிகழ்வுமே இருக்காது. இப்போ பரணி 3ல் செயல்படுத்தாத நிகழ்வு பரணி 4ல் நடத்த முடியாது, கார்த்திகை 1 நடத்த முடியாது, கார்த்திகை 2ம் திரும்ப எதிர்காலம்தான் வரும். அப்போ இந்த எதிர்காலங்களில் ஒரு செயல் நடக்குமானா நடக்காது. அப்போ தொடர்ந்து 3 வருட காலங்கள் எதுவுமே நடத்த முடியாத ஒரு பயணம் அந்த வாழ்க்கையில் இருக்கும். அப்போ நடைமுறைப்படுத்த முடியாத நிகழ்வு வரும்போது தான் பொது ஜனங்களுக்கு பயம் வருது. இப்போ நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோமோ, நமக்கு தோஷம் வந்துருச்சோ, இதுக்கும் தோஷத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க. இது காலத்தினுடைய அடையாளங்கள். இந்த காலகட்டத்தில் இது இது நடக்காதுன்னு இருக்குது. இதை முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்போ நான் இங்கே ஒரு சில நட்சத்திர புள்ளிகள் சொல்கிறேன். இந்த நட்சத்திர புள்ளிகள்லாம் நீங்கள் பிளான் பண்ணி ஏதாவது எக்ஸிக்யூட் பண்ணுறதா இருந்தால் அது முன்கூட்டி செய்யணும், அல்லது காலம் கடந்து தான் செய்யணும்னா காலம் கடந்து தான் செய்ய முடியும். அப்போ காலம் ஒத்து வர்றது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இங்கே நிகழ்வாக பண்ணுறேன். இந்த காலகட்டத்தில் பரிகாரம் பண்ணேன், கோவிலை கும்பிட்டேன், சாமியை பிடிச்சிக்கிட்டேன், நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, காலம் இதுக்கெல்லாம் வழி கொடுக்கலன்னா இந்த நிகழ்வு நடக்காது. அது குழந்தை பிறப்பாக இருக்கட்டும், இல்லை ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுறதா இருக்கட்டும், இல்லை கடனாகட்டும், இது எல்லாமே திட்டமிட வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்காக தான் ஜோதிடமே படிக்க சொல்கிறோம். சரி, படிக்கலை பரவாயில்ல, உங்களுக்கு இந்த நேரத்தில் அட்லீஸ்ட்டு படபடப்பும் ஏன் நடக்கலைன்ற பயமும் உங்களுக்கு தேவையே இல்லை. இந்த இடத்துல இது நடக்காதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கிற பக்குவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த காலத்தை கடந்து வந்து திரும்ப அடுத்து என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். இப்போ அந்த மாதிரி காலகட்டங்களை உங்களுக்கு விளக்கம் சொல்ல போகிறேன். ALP ஜோதிடம் பிரகாரம் பரணி 3 அப்படிங்கிறது நிகழ்காலம். இந்த நேரத்தில் நல்ல காலம், நல்ல நிகழ்வுகள் இப்போ திட்டமிட்டு இப்போ செயல்படுத்தக்கூடிய நிகழ்வுகள்.
பரணி 4, இது ஏற்கனவே பரணி 3ல் ஆரம்பிச்சிருந்தால் பரணி 4ல் தொடர்ந்து செயல்படுத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த 2 வருடமும் விட்டுட்ட பிறகு நீங்கள் கார்த்திகை 1ல் புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணால் அங்கே ஒன்றுமே நடக்காது. சரிங்களா? கார்த்திகை 2 போகும்போதும் திரும்ப எந்த காரியங்களும் நடக்காது. இது ரெண்டுமே எதிர்காலம். இப்போ தொடர்ந்து 2 வருடங்கள் எதிர்காலம் வர்றதுனால 4 வருஷமாக நான் பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி 4 வருஷத்துக்கு நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணாலும் சரி, என்ன சாமி கும்பிட்டாலும் சரி, இது தோஷம் சம்மந்தப்பட்ட நிகழ்வு இல்லை. இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்குவோம். அப்போ இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் பயணிக்கிறீங்கன்னா எதுவுமே பண்ணாமல் இயல்பாக நடக்கிற மாதிரி நடக்கட்டும்னு விட்டுட்டு நீங்கள் சாமி மட்டும் கும்பிடுங்க. சாமி கும்பிட்றது நம்ம தப்புன்னு சொல்லலை. பரிகாரன்ற பேர்லேயோ இல்லை ட்ரீட்மெண்ட்டுன்ற பேர்லேயோ பெருசாக செலவு பண்ணி இங்கே ஒன்றும் புதுசாக நிகழ்வு இருக்காதுன்னு புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் கடவுளையோ இல்லை ஜோதிடத்தையோ கிரகங்களையோ பழிக்காதீங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இதே மாதிரி ஒரு சில புள்ளிகள் சொல்ல போகிறேன். ஆயில்யம் 2, ஆயில்யம் 2 நிகழ்காலம். இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் ஆரம்பித்த விஷயம் ஆயில்யம் 3ல் ஒரு தொடர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆயில்யம் 3ல் புதுசாக ஏதாவது தொடங்குனீங்கன்னா அது முழுமை பெறாமல் நிற்கும். இதனால நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ ஆயில்யம் 3ல் ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கலை, ஆயில்யம் 4ல் ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த நிகழ்வு ஆரம்பிக்க முடியாமலே நிற்கும், இழுத்துக்கிட்டே இருக்கும். திட்டமிடல் மட்டும் செய்ய முடியும், செயல்படுத்த முடியாத நிலை இருக்கும். ஆயில்யம் 4ம் அப்படி தான், மகம் 1க்கும் அப்படி தான் இருக்கும். இது ரெண்டுமே எதிர்காலங்கிறனால இங்கே காலம் உங்களுக்கு கை கொடுக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒன்று செயல்படுத்துறதா இருந்தால் முன்கூட்டி செயல்படுத்துங்க, இல்லை மகம் 2 வந்த பிறகு தான் செயல்படுத்த முடியும்னு புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இருங்க. இந்த பொறுமை, இது ஏன் நடக்கலை ஏன் நடக்கலைன்ற கேள்வியில் படபடப்பில் பயத்தில் செய்யக்கூடாத விஷயங்களெல்லாம் செஞ்சு அதை மன உளைச்சலை நம்மளே உருவாக்கிக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுதுன்னா இதை அழகாக புரிஞ்சுக்கலாம். ஒரு பஸ்ஸு வரணும். Podhuvudaimoorthy சார் கிளாஸில் ரெகுலராக சொல்கிற விஷயம், 10 மணிக்கு நான் பஸ்ஸு வரும், நான் 10:05க்கு வந்துட்டேன், வந்தது லேட்டு, இது ஏன் தப்பு? 10 மணிக்கு வந்திருந்தால் பஸ்ஸு கிடச்சிருக்கும். 10:05க்கு அந்த பஸ்ஸு இருக்குமான்னா இருக்காது. சரி, அடுத்த பஸ்ஸு 10:15க்கு தான் வரும், இல்லை 11 மணிக்கு தான் வரும். அப்படின்னா இந்த 10:05லேருந்து 11 மணி வரைக்கும் ஏன் வரல ஏன் வரலன்னு நம்ம பதட்டமாகக்கூடாது. கரெக்டு தானே? அந்த சூழ்நிலையை இன்னும் நம்ம மோசமாக்கிக்கிறோம். இதை பண்ணாதீங்க, அந்த இடத்துல பொறுமையாக இருங்க. அந்த 11 மணினா 11 மணிக்கு தான் அந்த பஸ்ஸு வர முடியும், அதுக்கு முன்னாடி வராது. வர்ற பஸ்ஸு எப்படி இருக்குன்றது கிரகம் நிர்ணயிக்கும். வர்ற பஸ்ஸு நான் ஏறணுமா வேண்டாமான்ற வாய்ப்பு எனக்கு இப்போ தான் ஒரு 11 மணிக்கு தான் வர முடியும், அதுக்கு முன்னாடி வர முடியாது. இதை வந்து மேஜிக் ஷோ மாதிரி ஏதாவது பரிகாரம் பண்ணி முன்னாடியே வர வைக்க முடியுமான்னு கேட்காதீங்க.
அந்த மாதிரி முடியும்னு சொல்லி தான் நம்பி ஏமாந்து அப்புறம் ஜோதிடம் சரியில்லைன்னோ கடவுள் சரியில்லைன்னு இந்த சாமியை கும்பிட்டா நடக்கல, அந்த சாமியை கும்பிட்டா நடக்கணும், இது வந்து நம்ம தேவையில்லாத அவநம்பிக்கைகளை உருவாக்கிக்கிறோமே தவிர காலம் வழி கொடுக்கலன்றதை புரிஞ்சுக்க தவறுறோம். அடுத்த நட்சத்திர புள்ளி விசாகம் 1, இது நிகழ்காலம். விசாகம் 1ல் நீங்கள் திட்டமிடுற செயல் நடக்கும், திட்டமிட்ட மாதிரி போகும். திட்டமிட்டதுக்கு வழி கிரகம் வழி கொடுத்ததுன்னா விசாகம் 2க்கும் சேர்த்து நடத்த முடியும். விசாகம் 2ல் புதுசாக ஒரு தொழிலை ஒரு செயலை ஆரம்பிக்க முடியாது. சரியா? இப்போ விசாகம் 2, அடுத்தது விசாகம் 3 எதிர்காலம் ஆகிடுது, இங்கே ஒன்றுமே நிகழ்வு இருக்காது. விசாகம் 4ல் நிகழ்வு இருக்காது. இதெல்லாம் எதிர்காலம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள். அப்போது என்னுடைய எதிர்காலம் அப்படின்னு சொல்லும்போது எதிர்காலத்துக்கு திட்டமிட முடியும், எதிர்காலத்தை இன்றைக்கி செயல்படுத்த முடியாது. ஒத்துக்குவீங்க தானே? அப்போது எதிர்காலத்தில் அப்போ நான் சாப்பிட மாட்டேனா, தூங்க மாட்டேனா, இதெல்லாம் நிகழ்வுன்னு நம்ம சொல்லலை. நம்ம இந்த இடத்துல நிகழ்வுனா என்னன்னு புரிய வைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்குது. இப்போ இதை நான் புரிய வைக்கிறேன். நான் மூச்சு விடுறது என்னுடைய இயல்பு, ரொட்டீன். ரொட்டீன் வேறு, நான் புதுசாக முதல் முறையாக செய்கிறது அதாவது செயல்படுத்துறது அப்படிங்கிறது வேறு. இந்த நிகழ்வுக்கான வித்தியாசங்களை நம்ம புரிஞ்சுக்கணும் ஜோதிடத்தில். நான் ஃப்ளைட்டு ரெகுலராக நான் பறந்துக்கிட்டே இருக்கேன், வேறு வேறு வெளிநாடு போகிறேன், இது எனக்கு ரொட்டீன். யாருக்கு? பைலட்டுக்கு. ஆனால் நான் முதல் முறையாக வெளிநாடு பயணம் பண்ணுறேன் ஒரு விமானத்தில் அப்படிங்கிறது எனக்கு புது நிகழ்வு. அது இந்த புது நிகழ்வுகள் இங்கே இருக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த வித்தியாசங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் புது நிகழ்வுகள் முயற்சி பண்ணும்போது அது காரிய தடங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். காரிய தடங்கள் இல்லை, கிரகமாக காலமாக அப்படின்னு நிர்ணயம் பண்ணிக்கிறதுக்கான புள்ளிகள் தான் நான் உங்களுக்கு இங்கே கொடுத்துட்ருக்கேன். கடைசியாக சொல்ல வேண்டியது வந்து திருவோணம் 4, இது நிகழ்காலம். திருவோணம் 4ல் ஒரு நிகழ்வு புதுசாக திட்டமிட்டு செயல்படுத்த முடியுமான்னா பண்ண முடியும். திருவோணம் 4 முடித்து அவிட்டம் 1 வந்த உடனே நமக்கு ஒரு மாற்றம் நிகழ்த்த முடியுமா, புதுசாக ஏதாவது செயல்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தால் இங்கே செயல்படுத்த முடியும். அவிட்டம் 1ல். அவிட்டம் 2 போகும்போது ஒரு நிகழ்வு நடக்குமானா நடக்காது. அவிட்டம் 4ல் அதுவும் எதிர்காலமாக வரும், அது நடக்காது. இப்போ இந்த 2 எதிர்காலங்கள் வரக்கூடிய காலகட்டம் ரொம்ப தூரம் ரொம்ப நீளத்துக்கு செயல்படுத்த முடியாது இருக்கிறனால விரக்தி மனப்பான்மையை நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ இதை விரக்தி ஆக்காமல் இதை காலம்னா நமக்கு எப்படி வழி கொடுக்கும் அப்படிங்கிற புரிந்து கொள்ளுதல் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையை எதிர்கொள்கிறது விதம் மாறி போயிடும். கரெக்டாக? இது வராதுன்னு எனக்கு தெரியும்னா அந்த நேரத்தை ப்ரொடக்டிவாக நான் என்ன பண்ணலாம்? ஒரு புஸ்தகம் இருந்தால் புஸ்தகத்தை படிக்கலாம் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணும்போது. கரெக்டாக? இல்லை பக்கத்தில் இருக்க இன்னொரு நட்பை உருவாக்கிக்கலாம். இல்லை இன்னொரு வேலை ஏதாவது செயல்படுத்த முடியும். ஒரு அரை மணி நேரத்துக்கு எனக்கு வேலை இருக்குது, அந்த அரை மணி நேரத்தில் அந்த வேலைகள் எல்லாம் செயல்படுத்தி முடிக்கலாம். நான் 10:05க்கு வந்ததே சாப்பிடாம வந்துட்டேன், 11 மணிக்கு தான் அடுத்த பஸ்ஸு. நான் என்ன பண்ணலாம்? போய் சாப்பிட்டுட்டு வந்து திரும்ப நான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணலாம். அப்படி உங்களுடைய நேரத்தை ப்ரொடக்டிவாக மாற்றிக்கிறதுக்கான விஷயங்கள் பண்ணிக்கிறதுக்கு அதை பயன்படுத்தணுமே தவிர நீங்கள் புதுசாக காரியம் தொடங்கி அது நடக்கலைன்னு விரக்திக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டாக? அப்போ இந்த கால நிர்ணயம் ஜோதிடத்தில் மிக முக்கியமான விஷயம். ALP முறை மிக தெளிவாக துல்லிதமாக யார் வேணாலும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு ரெடிமேடாக கொடுத்துருக்கு இந்த சாஃப்ட்வேர். இப்போ சாஃப்ட்வேர் இது வெறும் சாஃப்ட்வேராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. வெறும் கட்டம்னா கட்டம் புரியாது. பட் ஜோதிடம் படிச்சிருந்தீங்கன்னா இன்னும் ஈஸியாக புரியும். அல்லது உங்களுக்கு இது புரியவே இல்லை, வகுப்பே வரல, இந்த நட்சத்திர பாதங்களெல்லாம் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை ஒரு முறை பாருங்கள். உங்களுக்கு இந்த நேரத்தில் எதை நடக்கலைன்னா எந்த வருத்தமும் படாதீங்க. இது இயல்பு, இது கொஞ்சம் லேட்டாக தான் நடக்கும் அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் உங்களால் பொறுமையாக இந்த காலத்தை கடந்து வர முடியும். அதை ப்ரொடக்டிவாக வேறு என்ன பண்ண முடியுன்றதை நீங்கள் பார்க்க முடியும். ஜோதிடத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒளிமயமாக்கிறதுக்கு ALP மிக துல்லியமாக உங்களுக்கு வழி காட்டுது. இதுக்காக Pothuvudaimoorthy ஐயாவுக்கு இன்னொரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.